டாடா ஏஸ் வெளியே போட்டோம்.
Okay, your time start now. தற்சமய
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சீகம்பட்டி ஐயாவு அவர்களது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்ளு
அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலவளவு கருப்பன்
மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமை
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசையும் பரிசு தொகையை வெல்வதற்கு
இந்த ஆடியன்ஸ் உள்ள யாருக்கும் சம்பந்தம் இல்லாம ஏப்பா மூணு பேர் வெளியே உட்காந்துருக்கீங்க? விழா கமிட்டியை தவிர மத்தால வெளியே போங்கம்மா. இந்த காவல்துறை இதை கொஞ்சம் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. நம்ம ஊர்ல கமிட்டின்னா ஆளே கிடையாது, யாருமே கிடையாது. எதுக்கு பண்ண இன்னும் உள்ள போய் உட்காந்துக்கங்க எல்லாரும். ஊர்ல ஆள் இருக்கா இல்லையாப்பா? ஏய், கமிட்டி இல்லாத பேச்சு இல்லாத வெளியே ஏத்துக்கப்பா. சும்மா விட்டுக்கிட்டு எதுக்கு தேப்பா இருக்கியா ஊருக்குள்ள?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய சிங்கம்புணரி ஒன்றிய தலைவர் மணிபாலா சார்பாகவும், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொன்னமராவதி ஒன்றிய தலைவர் ஆர் சீகம்பட்டி எம்பி ராம்குமார் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தயவு செய்து முன்னால் நிற்கிற உட்கார்ந்துருக்கனே, முன்னால் நிற்கிற உட்கார்ந்துருக்கனே.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி அப்பு வெள்ள சட்டை உட்காருங்க கீழே. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சீகம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காலை
போட்டினா இதுலையா போட்டி? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையா காளையர்களா? காளையா? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாடு வரட்டும்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி பிரதர்ஸ் விஜய் அவரது மீனாட்சி காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பொன்னை தளபதி சார்பாக.